சாமி வெறுங்கையில ஊதி எடுத்தாரு, வாயில இருந்து லிங்கம் எடுத்தாரு.
இது எவ்வளவு காலத்துக்கு முன்னால பெரியவங்க எல்லாம் சேர்ந்து சாமி யாருன்னு சொல்லியாச்சு. அதனால அந்த வேலையை விட்டு வேற வேலை ஏதாவது இருந்தா பாரு.
கமெண்ட்ஸ் எல்லாம் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அதாவது கமெண்ட்ஸ் போடுறவங்களாம் ஒரு வேலை வெட்டி இல்லாதவங்க.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்க.
இப்பதான் எனக்கு பாட்டெல்லாம் தெரியும். இப்ப அவங்களுக்கு ஜுரம் அடிக்குதுன்னா நீங்க மாத்திரை சாப்பிடுங்க.
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
இப்ப நீங்க ஒரு குடும்பமா இருக்கீங்க, உங்களுக்குள்ள சண்டையெல்லாம் வராது இல்லையா?
நான் சொன்னேன், ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அன்பா அந்யோன்யமா.
என்னவா இருந்தாலும் ஒரு குடும்பம், வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன சண்டை, அந்த ரிமோட் நீ எடுத்தியா நான் எடுத்தேனா அந்த மாதிரி கூட சண்டை வராது இல்லையா?
இல்ல, ஏதாவது எங்களோட சிந்தனை எல்லாமே வேற மாதிரி தான் இருக்கும். நான்
உங்களுக்கு ஒரு தண்ணி குடிக்கணும்னு ஒரு எண்ணம் வருது.
சரி,
நான் தண்ணியை கொண்டு வந்துடுவேன். சரிங்களா? எங்களோட ஒரு ஆமா, அவங்களுக்கு வந்து தோணுனாலே
வந்த உடனே
ஏன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒண்ணுதானே செயல்படுது.
இல்ல அதான் நான் கேக்குறது.
ஆமா ஆமா, ஆமா கேட்காமலே கொடுத்துருவேன்.
கேட்காமலே நீங்க
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
தெய்வ கடாட்சமா இருக்கீங்க, நகையெல்லாம் போட்டிருக்கீங்க, புது புது பட்டு புடவைகள் இருக்கு.
இது
இவளா?
இது வந்து சாதாரணவங்க இல்ல, நம்மளோட தெய்வத்தாய், அந்த இறை சக்தி, அந்த அப்பாற்பட்ட சக்தின்னு அவங்க முழுமையா உணர்ந்தனால அம்மாவை வந்து இப்படி இப்படிதான் பார்க்கணும் அப்படின்னு அவ அவங்க ஒரு அன்பா அவங்க தான் எல்லாமே இதை பண்றது.
தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
அந்த மாதிரி நீங்க இந்த மாதிரி தம்ப்நெயில் போடுறவங்க வந்து ஒரு யூடியூப்ல வியூஸ் போய் சம்பாதிக்கிறதுக்காக அந்த மாதிரி தம்ப்நெயில் போட்டுக்கிறாங்க. அதை இதெல்லாம் நாங்க வந்து சட்டை பண்றதே
இல்ல. நான் ஒரு ஒரு வருத்தம் இருக்கா, இந்த மாதிரி இருக்கே இப்படி பேசுறாங்களே.
வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
பேசுறவங்க என்னங்க என்னங்க சார் உங்களுக்கே தெரியாது இல்லை, ஒரு ஐயாயிரத்துக்கு பத்தாயிரம் கொடுத்தா உட்காந்து என்ன வேணாலும் பேசுறது. அதாவது ஒரு இங்கே வந்தது இல்லை, இதை மக்கள் பயனடைகிறத பற்றி தெரிஞ்சுட்டு போகிறது இல்லை, இங்கே ஒரு ரூபா கூட வாங்காமல் இலவசமாக தான் பண்ணுறோங்கிறது வந்து பார்த்து பார்த்துட்டு போய் நீ பேசு, வேண்டான்னு சொல்லலை. எதையுமே பார்க்கறது இல்லை, இங்கே என்ன நடக்குதுன்னு எதுவுமே தெரியாது. உட்காந்துக்கிட்டு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா இஷ்டத்துக்கு அவதூறு பரப்பி பேசுறது.
கல்யாணம் ஆனதுக்கு அதுதான் காரணம். போன டைம் மிரட்டியிருக்காங்க. என்ன மிரட்டிருக்காங்கன்னா, டிக்கெட்டை போட்டு ஃபாரின்னு சொல்லி போயிருக்கு, யாரையோ கூட கொண்டு போய் அங்கே தூக்கிட்டாங்க. கொண்டு போய் எங்கேயா வித்துருவாங்க. அங்கே அடித்தது போக இன்னொரு இடத்துல தள்ளி விட்டாங்கன்னா அவன் வச்சு செய்வான் ஒரு ஒரு வாரத்துக்கு. இதெல்லாம் தாங்க முடியாது அப்படின்றதுக்காக தான் இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
கட்டுறா. ஏய், ரொம்ப கத்துற கொமட்லயே குத்துவேன். ஏன் புள்ளைய முத முதல்ல தாலியை கட்டுறான்.